வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிய பிராந்தியத்தில் பரவி வரும் ஓமிக்ரோன் வைரஸின் 2 உபத்திரிப்புகள் இலங்கையில் அடையாளம். மின்சார விநியோக தடையில் 50% அதிகமானவை தற்போது வழமைக்கு. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஒரு மாதத்திற்கு ஒத்திவைக்க தீர்மானம். பேருந்து விபத்தில் பெருமளவு விளையாட்டு வீரர்கள் பலி. இனி விரிவான செய்திகள். கோவிட்-19 தொற்று தொடர்பில் தற்போது பரவி வரும் பல்வேறு தகவலின் அடிப்படையில் அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய 2 சுற்று நிருபங்களை விரைவில் வெளியிடுமாறு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் மற்றும் சுகாதார தரப்பினரை இலக்காக கொண்டு குறித்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் கோவிட்-19 தொற்றுக்குள்ளான பலர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணித்தியாலங்களில் மாத்திரம் அங்கு 685 கோவிட்-19 தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 4 மரணங்கள் பதிவாகியுள்ளன. ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஓமிக்ரோன் வைரஸின் 2 உபதிரிப்புகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இது தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல வைத்தியசாலைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகளின் அடிப்படையில் ஓமிக்ரோன் கோவிட்-19 வைரஸின் 2 திரிபுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கோவிட்-19 வைரஸ் தாக்கம் குறித்து கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மின்சார விநியோக தடையில் 50% அதிகமானவை தற்போது வழமை நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மின்சார விநியோக தடை தொடர்பில் 7000த்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருந்தன. அவற்றில் 4684 முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. பலத்த காற்றுடன் பெய்த மழை காரணமாக மரக்கிளைகள் மற்றும் மரங்கள் முறிந்து மின்கம்பிகள் மீது வீழ்ந்தமையினால் அண்மையில் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. மின்சார விநியோக தடை தொடர்பான தகவல்களை 1987 என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பு ஏற்படுத்தி அறிவிக்குமாறும் இலங்கை மின்சார சபை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜூலை மாதம் திருத்தப்படவிருந்த வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஒரு மாதத்திற்கு ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதாக தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த தனியார் பேருந்தின் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமனு விஜயரத்ன வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஆகஸ்ட் மாதத்தில் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் இவ்விடயம் தொடர்பில் ஏனைய சங்கங்களுடன் கலந்துரையாட தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். விளையாட்டு வீரர்களை ஏற்றி வந்த பேருந்து விபத்தில் சிக்கியதில் 21 பேர் பலியான சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நைஜீரிய நாட்டின் பிரதான நெடுஞ்சாலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஓகுன் மாநிலத்தின் தெற்கே சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற 22வது தேசிய விளையாட்டு விழாவில் பங்கேற்றுவிட்டு தடகள வீரர்கள் வடக்கே உள்ள கனோவுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து மேம்பாலத்தின் மேலிருந்து கீழே விழுந்த விபத்தில் சிக்கியது. இந்த சம்பவத்தில் 21 தடகள வீரர்கள் பலியானார்கள். சாரதியின் சோர்வு அல்லது அதிக வேகம் காரணமாக விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.